Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெறும் ரெண்டு பொருளை மட்டும் வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். எல்லாருக்குமே லீவு, வீட்டில் இருப்பாங்க அப்படின்றதுனால குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஸ்நாக்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க இப்போ இருக்கிற டைமில். அது போல் இருக்கும்போது ஸ்வீட் கேட்டாங்கன்னா வெறும் ரெண்டு பொருள், இந்த பொருள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு இந்த ரெசிபியை வந்து செஞ்சிடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு இந்த கடாயில் 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஒரே நாளில் தேங்காய் பர்ஃபி சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காவை வறுக்க வேண்டியதே இல்லை, அப்படி செய்யலாம். இல்லை ஒரு 2 நாள் 3 நாள் 4-5 நாள் வச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இது போல் வறுத்துட்டு செய்யும் போது கெட்டு போகாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 250 மில்லி அளவுள்ள கப்பில் 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காவை மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் இல்லாமல் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காய் துருவலில் துருவுறதை விட இது போல் அரைச்சி செய்யும் போது பர்ஃபி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி இது போல் 2 கப் அளவுக்கு நான் அளந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நேரமும் வறுக்கணும்னு இல்லை, நீங்கள் லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தீங்கனாலே போதும். இப்போ கையில் தொடும்போது நல்லா ஒட்டுது பாருங்கள். அதே வறுக்க வறுக்க ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டாலே போதும். ஸ்டவ்வை மட்டும் ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் வந்து சூப்பராக வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது போல் உதிரி உதிரியாக இருக்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பவும் ட்ரையாக வறுக்கணும்னு இல்லை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் கடாயில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேங்காய் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் மற்ற பொருளெல்லாம் அளந்து சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் இருக்கணும்னு இல்லை, எந்த கப்பில் வேணால் நீங்கள் அளந்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை பாகு எடுக்கணும். ஒரு கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து பாகு எடுக்கணும். ரொம்பவும் பாகு வந்து முருகிடுச்சுனாலும் நம்மளால் கடிச்சு சாப்பிட முடியாது, ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். ஒரு கம்பி பதம் தான் கரெக்டான பதம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாகு வர அளவுக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக பாகு பதம் வந்துடும். அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு கம்பி மாதிரி ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகும். இது போல் கம்பி மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் ஆச்சுனாலே போதும், நீங்கள் டக்குன்னு தேங்காய் வந்து சேர்த்துருங்க. இல்லைனா பாகு வந்து ரொம்ப முருகிடும். வறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காவை சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூடவே ஏலக்காய் தூள் டேஸ்ட்டுக்கு சேர்த்துட்டு நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உருக்காத நெய்ங்கிறதுனால ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். உருக்கின நெய்யாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இப்போ இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் பீஸ் போட முடியாது, இலக்கமாகவே இருக்கும். நீங்கள் ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதம் வர வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேயில் சேர்த்து பீஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பீஸ் பீஸாக வரும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன் நான். அந்த நெய் தடவின ட்ரேயில் இதை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸ்பூன் பின்னாடி கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் இது போல் ப்ரெஸ் பண்ணும்போது ஒட்டாமல் இருக்கும். நல்லா ஈவனாக இது போல் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் செட் பண்ணதுக்கப்புறமா 1 மணி நேரத்துக்கு நான் அப்படியே விட்டுற போகிறேன். ரொம்பவும் சூடு ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டோம்னா நம்மளால் கட் பண்ண முடியாது. கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா, அதாவது கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பீஸ் போட்டு வச்சிட்டோம்னா பீஸ் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 1 மணி நேரத்துக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். கத்தியில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணும்போது நல்லா ஒட்டாமல் பீஸ் வந்து போட முடியும். உங்களுக்கு பர்ஃபி எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இப்போ ஒரு 2-3 மணி நேரத்துக்கு சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். 3 மணி நேரம் நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா ஃபுல்லாக சூடு ஆறிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கத்தி வச்சு ஒரு பீஸ் எடுத்துட்டோம்னா போதும், அடுத்தடுத்த பீஸ் அழகாக வந்து எடுத்துட முடியும். நல்லா உடையாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரத்துக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான். ஒன்று வந்து தேங்காவை கொஞ்சம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் இல்லாமல். அப்போ தான் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இன்னொரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி பீஸ் போட முடியும் உங்களால். இல்லைனா ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உடைக்கும் போது எவ்வளோ ஈஸியாக சாஃப்டாக உடஞ்சி வருது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு இந்த 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு தேங்காய் பர்ஃபி வந்துடும். கடையிலெல்லாம் நம்ம வாங்க வேண்டியதே இல்லை. வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 4-5 நாளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. வீட்டில் ஸ்வீட் கேட்டாங்கன்னா இது போல் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். சாப்பிட்டுட்டு எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் தேங்காய் பர்ஃபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.